பாலியல் பலாத்காரம், சங்கிலி பறிப்பு, தாலி அறுப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழக கட்சிகளுக்கு எதிராக நம்ம எதுவுமே குரல் கொடுக்க கூடாது. குரல் கொடுத்தீங்க மீறி அப்படின்னா குரல் வலை நசுக்கப்படும், உங்களை ஜெயில போட்டுருவாங்க, ஈவன் கமெண்ட் கூட பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு அச்சுறுத்தலும் பயமுறுத்தலும் இப்போ சமீபத்துல ரொம்பவே தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் இந்த ஆட்சியில இந்த மந்த்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 37 கொலை அளவுக்கு வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஆட்சி எந்த மாதிரி ஆண்டுட்டு இருக்காங்க, டிஎம்கே சரியில்லை அப்படின்னு டிஎம்கே எதிர்க்கிறவங்க இப்ப இன்னும் மேல் மேல எதிர்க்க ஆரம்பிச்சு பல கேள்விகள் சட்டமன்றம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இவ்வளோ சட்ட ஒழுங்கு நடக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பல கேள்விகளும் கேட்டுட்டு இருக்காங்க. சட்ட ஒழுங்கு எது நடந்தாலும் சரி அது எல்லாமே என்னுடைய நேர் பார்வைக்கு வரும், என்னுடைய கண்காணிப்புலதான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் MK Stalin ரொம்ப தெளிவா அழுத்தமா அவர் சொல்லியிருந்தாலும் உண்மையா அப்படின்னு யோசிக்கும் போது என்னடா இது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அண்ட் ரீசெண்ட் டேஸ்ல வந்துட்டு நம்ம அந்த இடி ரைடு, அதாவது இந்த டாஸ்மாக் ஊழல்ல ஒரு 1000 கோடி அளவுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது பல நியூஸ் மீடியாஸ் வந்துட்டு ஒரு நியூஸா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்தாங்களே தவிர ஒரு இன்வெஸ்டிகேஷனா அதை ரொம்ப தெளிவுபட இது இவங்க மேல தப்பு அப்படின்றத அவங்க சொல்லலை. நிறைய ஊடகங்கள் மேல அதுதான் ஒரு பெரிய பழியா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா சில சேனல்ஸ், நான் பேர் சொல்ல விரும்பல, பட் அந்த சேனல்ஸ்ல இருந்து இது நடந்துச்சு அப்படின்னு கூட அவங்க சொல்றதுக்கான ஒரு தைரியமும் ஒரு தயக்கம் காமிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் என்னங்க நீங்க பேசவே இல்லை, ஏன் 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 நோண்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு விவாத மேடை மாதிரிலாம் ரெடி பண்ணப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே ஓப்பனா பாக்குறாங்களா, எல்லாருமே பேசுறாங்களா? இப்போ ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் இப்போ ஈவன் நான் வந்து கொஞ்சம் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் வந்து யாரு வந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு தோணல் இருக்கும். பட் இப்போ ரியாலிட்டிக்கா சொல்லணும்னா முழுக்க முழுக்க நல்லதோ கெட்டதோ பாதிக்கடைய போறது மக்களா இருக்கிற நம்ம தான். Because நம்மளால வந்துட்டு இபி பில் கட்டாம இருக்க முடியுமா? பால் நம்ம வீட்டுல பெரியவங்களோ இல்லை நம்மளோ குழந்தைங்களோ குடிக்காம இருக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி பேசிக்கான ஒரு நீட்ஸ்ல இருந்து டிராவல் பண்ற அந்த சீட்டு, அந்த கவர்மெண்ட் பஸ்ல ஆகட்டும், எல்லாத்துலயுமே நம்ம ஒரு ஒரு ரூபா கொடுத்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ற, நம்ம வாங்குற எல்லா அதனுடைய பேசிக்கான ஒரு நீட்ஸும் கவர்மெண்ட்டை சார்ந்தது தான், சரியா? ஸோ நான் அதெல்லாம் ஒழுங்கா இயங்கும் போது அப்படியே ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேக்ஸ் ஏற்றுவாங்க. நிறைய இஷ்யூஸ் இருக்குது. நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். ஸோ இது யார் வந்தா என்ன அப்படின்றதெல்லாம் இல்லாம நம்மளுக்கு கரெக்டா நடக்கணும் எல்லாம் அப்படின்றத தெளிவா இருக்கணும். ஸோ டிஎம்கே பத்தி நான் குறை சொல்லணும், இல்லை ஏடிஎம்கே தாழ்த்தி சொல்லணும், இவங்களை பத்தி சூப்பரா பேசணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு ரியாலிட்டிக்கான ஃபேக்ட் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஸோ ஜூனியர் விகடன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிகல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல டிஎம்கேவை ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நடக்குதுன்றத அப்படியே புட்டு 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 வச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்ட ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டைட்டிலே இதுவாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆர்டிக்கல்ல அவங்க சொல்ற விஷயங்கள்லாம் வந்து என்ன இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு நார்மலான ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பயங்கர இதெல்லாம் நடக்குதுங்க தெரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுலதான் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதம் மட்டும் 37 கொலைகள் தமிழகத்துல நடந்திருக்கு. அண்ட் ஆணவ கொலை ஆகட்டும், இல்லையா இங்க ரவுடிகள் கொலை ஆகட்டும், எப்படி எப்படி பார்த்தாலும் கொலை, ஓகேவா? தற்கொலை அப்படின்றது வேற, கொலைன்றது வேற. ஸோ இது வந்து எந்த தைரியத்துல அவங்க பண்றாங்க? அப்ப எங்க இந்த சட்ட ஒழுங்கு இங்க அமைதியா கரெக்டா போயிட்டு இருக்கு? வேலை கொடுக்கணும், வாங்கணும், இதை செயல்படுத்தணும் அப்படின்ற ரெண்டு துறையுமே என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ இந்த மாதிரி அவங்க வைக்கிற ஒரு ஒரு விஷயங்களும் பார்க்கும்போது மக்கள் இன்னும் எப்படி எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் ஆயிட்டு என்ன என்ன என்னன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்கன்னு தெரியல. ஸோ இதே மாதிரி எல்லா ஊடகங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணணும், எல்லாருமே கேட்கணும். ஏன்னா அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் டிஎம்கே சைட்ல இருந்து பண்ணியிருந்தாலும், ஆளும் கட்சியில பண்ணிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் தவறுதெல்லாம் நடக்கும்போது அதற்கான ஒரு கிளாரிட்டி அவங்க கொடுக்கணும். ஏன் கொடுக்கல அப்படின்றது தான் மக்களின் ஒரு குரலாகவும் இருக்கு. டெய்லியும் மார்னிங் ஒரு வாட்டி, திரும்பவும் மதியானம் 2 மணிக்கு, 8 மணிக்கு, காலைல 8, நைட் 8, மதியம் 2 அப்படின்னு சொல்லிட்டு 3 வேளையா டிஎஸ்ஆர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரிப்போர்ட்டை உளவுத்துறை என்ன பண்றாங்க, முதலமைச்சருக்கு கரெக்டா அனுப்பணும். லைக் இந்த ஊர்ல வந்து இந்த இஷ்யூஸ் எல்லாம் நடந்திருக்கு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா அரசியல் பிரச்சனை இது நடந்திருக்கு, கொலை இத்தனை நடந்திருக்கு, கொள்ளை இத்தனை நடந்திருக்கு, இந்த இடத்துல இதெல்லாம் கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து வேற ஒரு ஆட்கள் உள்ள வந்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பரா இருக்கும், இவங்களுக்கு பதில் இவங்களை நியமிச்சிங்க அப்படின்னா இன்னும் பெட்டரா இருக்கும். ஸோ இது வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தெளிவுபட முதலமைச்சர்கிட்ட டைரக்டா ரிப்போர்ட் பண்ண ஒரு பர்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செந்தில்வேல் அப்படின்ற இந்த ஒரு நபர். ஸோ ஐஜி, ஓகேவா, இவர் தான் வந்து உளவுத்துறையில ஒரு ஹெட்டா இருந்து எல்லாத்தையுமே சொல்ல வேண்டியவர். ஸோ இவர் வந்து அங்க கொடுத்து அவங்க அங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இது எல்லாமே வந்து முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கணும், ஏன் தெரியல அப்படின்னு ஒரு கேள்வியை ஜூனியர் விகடன் சைட்ல இருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க கேட்கிற இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, தமிழகம் முழுசுமே பார்க்கும்போது ரவுடிகளை கண்காணிக்கிறதுக்காகவே ஒருங்கிணைந்த குற்றப்புலனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு OCIU அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்கு. இந்த பிரிவு ஒரு தனிப்படையா ரவுடிகளை மட்டுமே பாக்குறதுக்காக இருக்கு. ஸோ இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இவ்வளவு கொலைகள் நடக்குது, ரவுடிகளாலதான் நடக்குது அப்படின்னும் போது இவங்க என்ன பண்றாங்க, ஏன் எந்த விஷயமும் அவங்க முன்னெடுத்து வைக்கல அப்படின்றது இன்னொரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ மார்ச் 19ஆம் தேதி வரைக்குமே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்னங்க, என்ன நடக்குது அப்படின்றது தான் அவங்க சேர்ந்து கேட்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து எடுத்து வைக்கும் போது நிறைய இஷ்யூஸ் வந்து கவர்மெண்ட் சைட்ல இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு கட்டிடம் இடிஞ்சு விழுந்ததுல இருந்து ஹாஸ்பிட்டலினுடைய ஃபெசிலிட்டி சரியில்லைன்னு பல விஷயங்களை முன்னெடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆட்சி இது மாறுது, இது மாறக்கூடாது, இதுதான் இருக்கணும், இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு புறம் நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா இதெல்லாம் நாங்க கொடுப்போம், இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு கொலை இருக்கக்கூடாது, கொள்ளை இருக்கக்கூடாது, யாருக்கும் எந்த பாலியல் துன்புறுத்தல்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது இதுல ரொம்ப அதிகமா இப்ப இதெல்லாம் இன்க்ளூட் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய ஒரு பயமும் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணணும், திரும்பவும் எல்லாத்தையுமே அப்படியே மாத்தி அமைக்கணும்னா தலைமை வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பா ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூலை கீழே இருக்கிற எல்லா பீப்புள்ஸ் மேலேயும், பீப்புள்ஸ் இந்த சென்ஸ் அந்த எம்பிஸ், அவங்களுடைய பினாமிஸ், அவங்க எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷர் கொடுத்தா மாறும் அப்படின்றது பலரின் குரல். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தி அப்படின்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், என்ன நடந்துட்டு இருக்குன்றத தெளிவுபட உங்களுக்கு நான் சொல்றேன். எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும் நம்மளாலையும். ஸோ எல்லாரும் சேர்ந்து பேசலாம். இது இவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணா நல்லா இருக்கு, நீங்க தப்பு பண்றீங்கன்னா தப்பா இருக்கு. இதை சொல்றதுக்காக தான் இந்த சேனல். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத ப்ளீஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்க வந்து ஒரு ஒரு விஷயங்களும் தெரிஞ்சுக்க முடியும். Thank you so much for வாட்சிங். பாய்.